சின்னம்மா கூட வந்து இந்த அதிமுகன்ற கட்சி வந்து போகக்கூடாது சார். அவங்க கையில போனா இது வந்து அடிமைத்தனமான ஒரு கட்சியா தான் இருக்குமே தவிர ஒரு வலுவான கட்சியா இருக்காது சார். ஏன்னா மக்கள் மத்தியில அடிப்படை ஏழைகள் மத்தியில சின்னம்மாக்கு உள்ள பேர் வந்து இல்லை சார். இப்போ ஓபிஎஸ் ஐயா அம்மா இறந்த அப்புறம் ஓபிஎஸ் ஐயாவுக்கு வந்து அந்த பேர் இருந்துச்சு, அந்த வலிமைகள் இருந்துச்சு, அந்த ஆற்றல் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவர் அந்த கட்சி விட்டு அம்மா அவர்கள் பகச்சிக்கிட்ட அந்த கட்சி விட்டு வந்த அப்புறம் ஐயா எடப்பாடி அவர்கள் வந்த அப்புறம் ஓபிஎஸ் ஐயா மேல இருந்த அந்த மரியாதை வந்து மக்கள் மத்தியில குறைய ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி ஐயா அதுக்கப்புறம் எடுத்த ஸ்டெப்புகள் எல்லாமே மக்கள் மனசுல இருப்பை ஏற்படுத்திச்சு சார் இது வரைக்கும். இப்ப இந்த கட்சி இந்த எலெக்ஷன்ல வந்து தோத்ததுக்கான காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து வன்னியர்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு கொடுத்தது. இதனால வந்து நம்ம ராமநாதபுரம் இந்த தேவர்கள் சமுதாயம் சரி, மற்ற சமுதாய மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு சார். அது செஞ்சிருக்க வேணாமோ என்னோட கருத்து சார். பிஜேபி கூட கூட்டணி வச்சதெல்லாம் கரெக்ட் தான் சார். ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான கட்சி திமுக சார். அப்ப மத்தியில வந்து அதிமுக ஃபேவரட் எதுவுமே இல்லை சார். அம்மா ஆட்சியில வந்து அம்மா ரெண்டு கட்சிகளும் வந்து ஆப்போசிட்டா நின்று சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சு அம்மாட்ட. இப்ப இருக்கிற நேரத்துல வந்து நம்மளால முடியாது. அப்படி இருக்கும்போது பிஜேபி சரியான கட்சி தான் சார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேமுதிகக்கு கொஞ்சம் தொகுதிகளை கொடுத்து தக்க வச்சிருந்துருக்கலாம். வன்னியர்களுக்கு கொஞ்சம் இட ஒதுக்கீடு கொஞ்சம் லேட்டா பண்ணியிருந்துருக்கலாம். அது என்னோட சார். இரண்டாவது ஒரு விஷயம், கொடுத்த எம்எல்ஏக்களுக்கு இவங்க திருப்பி திருப்பி வந்து சீட்டு கொடுத்தது தவறு சார். இப்ப சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ பாண்டியன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க அதே தொகுதியில. அவர் பேர்
தனிப்பட்ட முறையில வேண்டாம், கொள்கை ரீதியா நம்ம வச்சுப்போம். அதாவது வந்து சசிகலா வந்து இந்த கட்சிக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க, நிலைப்பாடு தவறுன்னு சொல்றீங்க.
வேண்டாம் சார், டெஃபினெட்லி வேணாம்.
பிஜேபி வந்து கடந்த தேர்தலுக்கு அது பிரயோஜனமா இருந்தது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி 10.5% தான் தவறுன்னு சொல்றீங்க. அது தேர்தலுக்கு பிறகு கொடுத்திருக்கலாம்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கொடுத்துருந்துருக்கலாம் சார். இதுக்கு பிறகு வந்து ரெண்டாவது வந்து ரெட்டை தலைமை இருக்கு சார். ரெட்டை தலைமை இருக்கு சார். அதுல வந்து ஒரே தலைமையா இருக்கும் சார். ஒரே தலைமையா இருந்து இந்த கட்சியை வழி எடுத்தனா கட்சி நல்ல முறையில் போகும் சார். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்க சார், இந்த 40 வயசுக்குள்ள உள்ளவங்களுக்கு அடுத்தடுத்தது நம்ம பதவி கொடுத்து சீட்டுகள் கொடுத்து எடுத்துட்டு வந்துட்டு அது பண்ணலாம் சார். அது கண்டிப்பா ஒரு வர வைக்க வேண்டிய ஒரு விஷயம் சார்.
இத பண்ணுனா கட்சியில பாதி போட்டியே குறைஞ்சிரும் முதல்ல.
ஆமா சார், ஆமா சார், கண்டிப்பா சார். அது அவசியம் பண்ணா வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு வரலாம் சார். அடுத்தடுத்த இப்ப இளைஞர்கள் அடிப்படை தொண்டர்ல இருந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வரலாம்.
நீங்க இந்த சீமான் பக்கம் போற கூட்டம் எல்லாம் நம்ம கிட்ட நின்று போக மாட்டாங்க.
ஆமா சார், கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நீங்க இந்த குறைஞ்சபட்சம் பாருங்க, இந்த நகர்ப்புற உள்ளாட்சி வருது இல்லையா, நகர்மன்றத்துல இப்பவே அறிவிச்சிடலாம்.
ஆமா சார்.
அதிமுக 40 வயசு கீழ இருக்கிறவங்க தான் நகர்ப்புற உள்ளாட்சியில் நாங்க சீட்டு கொடுக்குறோம்னா 60,000 போஸ்டுக்கு நடக்கும் தேர்தல்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
குறைஞ்சபட்சம் வந்து ஆளுக்கு ஒரு 100 100 ஓட்டு சேர்த்துனாங்கன்னா எத்தனை ஆச்சு?
ஆமா சார்.
60,000 6 லட்சம் 60 லட்சம் ஓட்டு நமக்கு அடிஷனலா வந்துடும்.
ஆமா ஆமா சார். அப்ப வலிவான கட்சியாகவும் வலிவான இயக்கமாகவும் அடுத்த புதிய ஜெனரேஷன்
நீண்ட நாளைக்கு இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அதிமுக நூற்றாண்டு விழாவுல வலிமையா இருக்கும்.
இப்ப என்னோட கருத்து என்ன சார், பிஜேபியில வந்து சில இளைஞர்களை போய் சேர்றதுக்கான காரணம் என்னன்னு சார், அவங்க என்ன செய்றாங்க, உள்ள வரும்போது ஒரு பதவியை கொடுத்துறாங்க சார். நகர துணைத் தலைவர், நகர தலைவர், நிறைய போஸ்டிங் வேகன்சி இருக்கு அந்த கட்சியில வேகன்சி இருக்கு.
இல்ல, நம்ம கட்சி பொறுப்பை விட அரசாங்க பொறுப்பே சொல்றேன். தேர்தல்ல நிக்கிறது ஒரு டெஸ்ட் கூட சொல்லலாம். இந்த உள்ளாட்சி தேர்தல்ல 40 வயசு கீழ இருக்கிறவங்களுக்கு தாங்க சீட்டு, 40 வயசு மேல ஆயிரவங்களுக்கு யாருக்கும் சீட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர்களை கம்ப்ளீட்டா ஒன்னா திரட்டினோம்னாலே வலிமையான கட்சியா இருக்கும்.
கண்டிப்பா சார். சீட்டு இல்லை சார்.
சசிகலா வந்து கட்சியில சேர்க்கறது வேஸ்ட் சார்.
சேர்க்கறது வேஸ்டா?
ஆமா, ஏன்னா அவங்க கூட இருந்தவங்க போன எம்எல்ஏ எல்லாமே இப்போ அவங்களாலே கண்ட்ரோலுக்கு இல்லை, அவங்களே மாற்று கட்சிக்கு போயிருக்காங்க.
ஆமா.
அவங்க திருப்பி அவங்க உள்ள வருவாங்களா? அவங்க வந்தாங்கன்னா அப்ப இங்க அதிமுக தொண்டர்கள் ஏத்துப்பாங்க. இப்போ அவங்களே கூட போனவங்களே தனித்தனியா போய் ஒரு திமுக கட்சியில போய் சேர்ந்திருக்கும் போது இது எப்படி சேர்த்துக்கலாம்ன்ற மாதிரி நிறைய பேசுறாங்கன்னு தெரியல.
இல்ல, அதாவது நீங்க சொல்றது வந்து சசிகலா அணின்னு சொல்லி தினகரனால பிரிச்ச 18 எம்எல்ஏல 10-12 பேர் போய் திமுக சேர்ந்துட்டாங்க.
சேர்ந்துட்டாங்க.
அதுல 2-3 பேர் மந்திரியா வேற இருக்காங்க இப்ப.
ஆமா.
அதே மாதிரி ஓபிஎஸ் அணியில இருந்த ராஜ கண்ணப்பன், மார்க்கண்டேயன், விழுப்புரம் லட்சுமணன் எல்லாம் பாத்தீங்கன்னா ராஜகண்ணப்பன் அமைச்சர், 2 பேர் எம்எல்ஏ.
ஆமா. அதனால இப்போ அந்த நிலைப்பாடு இல்லாம இருக்கிற தொண்டர்களை கரெக்டா அனுபவிச்சு நல்ல வழி நடத்தினா நல்லா இருக்கும் சார் கட்சி.
சரி, அப்ப சசிகலா வேண்டியது இல்ல, தொண்டர்களை அரவணைச்சு கட்சி நடத்தினா நல்லா போகும்.
தலைமை ஒன்னா. ஆமா, இன்னும் நீங்க சொன்ன மாதிரி இளைஞர்களை நல்லா திரட்டினா இன்னும் நல்லா இருக்கும், வலிமையா இருக்கும்.
ஆமா, இத எல்லாரும் சமூக வலைதளத்துல போடுங்க. 40 வயசுக்கு மேலானவங்களுக்கு சீட்டு கொடுக்க கூடாது.
ஓகே.
இனிமேல் அதிமுக கட்சியில தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்புங்கிறது 40 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே.
அப்படி போட்ட 25ல இருந்து 40 வயசு வருந்ததுனால அந்த இளைஞர்கள் வந்து நிறைய வரும் கட்சிக்குள்ள.
ஓகே.
சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன் சார். நீங்கள் சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அந்த 40 பிலோ அப்படிங்கிற அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணக்கூடியது சார். ஏன்னா நீங்களாம் லெஜண்ட், நீங்கள் இபிஎஸ் ஐயா எல்லாம் லெஜண்ட், சரிங்களா? நீங்களாம் உங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு இருந்தாலும் நீங்க எல்லாம் ஒரு இடத்துல மீட் பண்ணி அதுக்குண்டான என்ன உங்களுடைய வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தெளிவுபடுத்திக்கணும் சார். ஏன்னா ஒரு ஒரு பக்காவான ஒரு தலைமை வேணும் அப்படின்னா உங்களுக்கு உண்டான நீங்க உங்களை மாதிரி ஒரு லெஜண்ட், ஐயா மாதிரி ஒரு லெஜண்ட், நீங்கெல்லாம் வந்து உட்காந்து நமக்குள்ள ஒரு வேறுபாடு இது வந்து நம்ம ஒற்றுமையா சேர்ந்து இதை நம்ம முறியடிப்போம் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார். சரி, முதல்ல என்னன்னா நம்மளுடைய கழகத்துல இருக்கிற பிரச்சனையை நம்ம தீர்த்துக்கணும் சார். அதுக்கப்புறம் தான் திமுக.
சரி, திமுகவை ஆப்போசிட் பண்றதுலாம் ஒரு மேட்டரே இல்லை சார். சரி, நம்ம கழகத்துல இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை நம்ம தீர்த்துக்கணும். ரெண்டாவது, எங்க ஓமலூர் சட்டமன்ற தொகுதியில ரொம்ப சின்ன வயசுக்கு தான் திரு மணியண்ணா அவர்களுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட 56,000 ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல நாங்க ஜெயிக்க வச்சிருக்கோம். ரொம்ப பாடுபட்டு தான் ஜெயிக்க வச்சோம். சூப்பரா வேலை செஞ்சோம்.
சின்ன வயசு பசங்களுக்கு, அதாவது ஒரு 40 வயசு கீழே கொடுத்தா ஜெயிச்சிடலாங்கிறீங்க.
கண்டிப்பா சார், இதுதான் அப்ரிஷியேட். நீங்க அதான் அந்த வார்த்தைகள் வந்து கண்டிப்பா ஒரு 100க்கு 100% கண்டிப்பா.
அது பூரா சமூக வலைதளங்கள்ல அதை நல்லா போடுங்க.
கண்டிப்பா சார். ரெண்டாவது என்னன்னா, அந்த நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் ஐயா வந்து சட்டமன்றத்துல செயல்பாடு வந்து ரொம்ப வருத்தத்தக்கதா இருக்குது சார். ஏன்னா நம்ம வந்து திமுக ஆப்போசிட் தான் பண்றோம். அவங்க குறைகளை சுட்டி காமிக்கணும். சட்டமன்றம்னா அதுதான். இவர் வந்து பாராட்டிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஒவ்வொரு அசம்பிளியிலும் நாங்க கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இவர் பாராட்டுறாரு, என்ன உண்மையான கலைஞர் தொண்டன். அதுக்கு வந்து ஆப்போசிட் தெரிவிக்கிறாங்க. நமக்கு இப்போ எப்ப இருக்கிற மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து அவரு செம்ம காமெடி பண்ணி யூடியூப்ல போட்டிருக்காரு. எங்களுக்கு வந்து ஆப்போசிட் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க. உண்மையான வருத்தமா இருக்குது. ஒரு அடிமட்ட தொண்டனா இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஏன்
கண்டிச்சு பேசியிருந்தேன் தம்பி, அவர் அப்படி பேச.
ஆமா சார், ஆமா, உங்களுடைய ஸ்பீச் நான் கேட்டிருக்கேன் சார். உங்களுடைய ஸ்பீச் கம்பல்சரி நான் கேட்பேன். எந்த ஒரு நீங்க எந்த வலைதளத்துல சமூக வலைதளத்துல வந்தாலும் கண்டிப்பா நான் கேட்பேன் சார். ரெண்டாவது, சசிகலா அம்மாவை வந்து நம்ம வந்து தலைமை ஏற்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பா அப்படி நம்ம கண்டிப்பா ஒத்துக்கவே கூடாது.
விடக்கூடாது.
அவங்களும் ஒரு அதிமுகவினுடைய தொண்டனா வரட்டும். நம்ம வந்து எந்த கட்சி மற்ற கட்சியிலிருந்து வந்தாலும் சரி, மற்ற புது புது இதுல இருந்து வந்தாலும் சரி, நம்ம வேணாம்னு சொல்லக்கூடாது. நம்ம கட்சிக்கு வராங்களோ நம்ம வேண்டாம்னு கண்டிப்பா சொல்லக்கூடாது. அவங்களுக்கு ஒரு உறுப்பினர்கள் கொடுத்து கண்டிப்பா கட்சிக்காக உழைக்க சொல்லணும். தலைமை வேண்டாம், தலைமை வேண்டாம். தலைமைங்கிறது வந்து உங்களை மாதிரி லெஜெண்ட் நீங்க உட்காந்து ஒரு 10 பேர் 5 பேர் உட்காந்து ஒரு குரூப்பா இதுல யாரை நம்ம செலக்ட் பண்ண போறோம், சரியா? அது நீங்களா இருக்கலாம், ஐயா இபிஎஸ்ஆ இருக்கலாம், அந்த மாதிரி. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா சார், பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பிரஸ் மீட் பண்றாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் வேறுபட்ட கருத்து சொல்றாங்க. அதுவும் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அப்போ வந்து இவர் ஓபிஎஸ் என்ன சொன்னாருன்னா, ஐயா ஓபிஎஸ் வந்து நாங்க வந்து சசிகலாவை ஏத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே ஐயா மீன்வளத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா கிடையவே கிடையாது அப்படின்ற ஜெயக்குமார் ஐயா அப்படி சொல்றாரு. சோ இதுலயே நமக்கு முரண்பாடு இருக்குது. பிரஸ் மீட்டுக்கு முன்னாடி நாமளா ஒரு ஒருமித்த கருத்து எடுத்து நம்ம அதை வந்து கரெக்டா பிரஸ் மீட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மக்களுக்கு ரீச் பண்ணும். ஏன்னா இப்போ சமூக சோசியல் மீடியா இல்லை அப்படின்னா இப்ப எங்க மாதிரி இருக்கிற வில்லேஜில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ரீச் ஆகாது சார். சரிங்களா? ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ உள்ளாட்சி தேர்தலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு நம்ம கழக தொண்டர் ஒருத்தர் சொன்னாரு, ரொம்ப அருமையா சொன்னாரு. ஒரு சில அதாவது ஜாதி மதத்தை தாண்டி தான் நம்ம வந்து கூட்டணி அமைச்சிருக்கணும்.
ஸோ டெஃபினட்டா பிஜேபி வேணாம் சார். சரி, இது என்னுடைய கருத்து. இங்க எங்க நம்ம சட்டமன்ற தொகுதியில பிஜேபி கிடையாது, இதுதான் சொல்ல போறேன். பிஜேபி வேணாம் சார், அவங்க வேணாம், அவங்களுக்கு நம்ம அடிபணி பண்ற மாதிரி இருக்கு சார். சரிங்களா? அந்த மாதிரி வேணாம். அப்படி இந்த மாதிரி இல்லாம அம்மா மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களின் அந்த அதிகாரமிக்க ஆட்சியை மறுபடி கொண்டு வரணும்னா கண்டிப்பா மத்தியில இருக்கிற எந்த, அது பிஜேபியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், யாரு கூடயும் நமக்கு கூட்டணி வேண்டாம். நம்ம தனி, நமக்கு ஸ்டேட் முக்கியம், நம்மளுடைய மாநிலம் முக்கியம். நம்ம தனித்து போட்டுட்டு மக்களுடைய பிரச்சனையை நம்ம வந்து நம்ம சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி மக்களுடைய பிரச்சனைக்கு நமக்கு குரல் கொடுக்கணும் சார். அப்படி கொடுத்துமாவே கண்டிப்பா இன்னும் வருங்கால 2024-26க்கு வந்து வர சட்டமன்ற எலெக்ஷன்ல கண்டிப்பா டெஃபினட்டா அதிமுகவை அடிச்சுக்கவே முடியாது சார். இன்னமும் இந்த எலெக்ஷனுக்குமே வந்திருக்கலாம் சார். நீங்களே சொல்லுங்க. இப்போ வந்து டெல்டா மாவட்டம் that means என்னன்னா, இப்போ இந்த பக்கம் இருக்கிற கொங்கு மண்டலத்துல இருக்கிற எல்லாமே ஓரளவுக்கு வின் பண்ணிட்டோம் இல்லைங்களா? அப்போ வட மாவட்டத்துல இருக்கிற ஒரு சில சட்டமன்ற ஒரு சில தலைமை தான் வந்து சரியா வேலை செய்யல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமா.
எனக்கு என்னன்னா அந்த இவங்க மேடம் இருந்ததுல இருந்து அவங்களோட அந்த இது அட்மையர் பண்ணுவேன், அவங்களோட குவாலிட்டி எல்லா இதுவும், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன்ல handling of party members எல்லாரும். இப்ப இதுல இப்ப என்னன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வந்து எனக்கு ஒரு பேத்தட்டிக்கா இருக்கு ஏடிஎம்கே. என்னன்னா ஒரு ரூலிங் பார்ட்டி சான்ஸே கொடுக்காம கண்டினியூவா 10 இயர்ஸ் ரன் பண்ணிருக்காங்க, 10-14 இயர்ஸ். அடுத்த இதுக்கு நம்மளால பண்ண முடியல. என்னன்னா இது இப்ப பார்ட்டி வந்து நான் லீடர் நீ லீடர் இந்த மாதிரி இஷ்யூஸ், சின்ன சின்ன இஷ்யூஸ் எல்லாம். இப்ப வந்து இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், அதாவது இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஏடிஎம்கே எப்படி நினைக்கணும்னா இப்ப யுனைடெடா கொண்டு வரணும். அவங்களுக்கு என்ன போஸ்ட், இவங்களுக்கு என்ன போஸ்ட், பார்ட்டிக்கு இது இல்லை, ஃபர்ஸ்ட் சாலிட் ஆக்கணும், பார்ட்டியை கம்ப்ளீட் பண்ணணும். அந்த இதுதான் பார்க்கணுமா ஒழிய, இப்ப நீங்க சொல்ற மாதிரி எனக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரி வேணும், இல்ல அவங்களுக்கு வந்து அதிகாரத்துல வேணும், அதெல்லாம் இப்ப பார்க்கவே கூடாது. யாரோட அலையன்ஸ் இதை பத்தி ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், யுனைடெடா கொண்டு போகணும் சார், அவ்வளவுதான் சார். இது பண்ணலன்னா it will be like either it is never or nowhere, அந்த மாதிரி போயிடும். அப்ப அந்த அதாவது இந்த இப்ப வந்து சான்ஸ் நல்லா இருக்கு. அதாவது எல்லாரும் அவங்க ஸ்ட்ரென்த்ல செயல் பண்ணுவாங்க. இது வந்து நீங்க வந்து வீக்னஸ்ல செயல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேயோட வீக்னஸ அவங்க செயல் பண்ணிட்டு இருக்காங்க, ரூல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது திமுக இப்ப ஜெயிச்சது வந்து அவங்க பலத்துல இல்ல, அதிமுக பலவீனத்துல திமுக ஆட்சி
பலத்திலே கிடையாது. 101% கரெக்ட். நம்மளா வந்து பிளேட்ல வச்சு கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
அது என்னன்னா அது யுனைடெட் சாலிடாரிட்டி இல்ல.
ஒன்றுபட்ட இருந்தா நல்லா இருக்கும்.
லீடர்ஷிப் அது அவங்க என்ன நினைக்கிறாங்க எல்லாருமே சார், இப்ப அவங்க இவர் எம்ஜிஆரோ இல்ல jayalalitha அவங்க இருந்து அது மாதிரி இனிமே வரவே முடியாது சார். யாரும் பார்ட்டி இல்ல. அவங்க இண்டிவிஜுவலா இண்டிபெண்டன்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த கரேஜ் இருந்தது, டிட்டர்மினேஷனோட பண்ண. அது வந்து இனிமே யாராலையும் பண்ண முடியாது. அதான் ட்ரை பண்ணா இது மாதிரிதான் ஆகும் சார். இதே மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் இன்னும் ஒர்ஸ்ட் தான் ஆகும். அதுக்கு அது மைண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். எல்லாரும் இது பார்ட்டி ஒர்க்கர்ஸ்ன்றது மைண்ட்ல எடுத்துட்டு பண்ணணும். இது நான் ஜெனரல் செக்ரட்டரியா வருவேன், நான் இவனை பிடிச்சவங்க அப்படிலாம் பண்ணா party will become like any other party. திருப்பி இனிமே வராது. அது இன்னொன்னு டவுட். அதாவது ஏன்னா இந்த ஸ்பீடு பிஜேபி போற ஸ்பீடு பாத்தீங்கன்னா இதே இது இருந்துச்சுன்னா அவங்க அந்த ஸ்லாட்ல வந்து உட்காந்துப்பாங்க.
நம்ம இப்ப ஆளுங்கட்சி எதிர்த்து பேசினாவே நம்ம ஜெயிச்சிடலாம். அது வாயே திறக்க மாட்டாங்கண்ணா. அது பேசினாவே போதும். ரெண்டாவது, சசிகலா கொடியை கட்டிட்டு பறக்குறாங்க. நீங்க பேசாம கொடியை கட்டி கார்ல வாங்கண்ணா.
<laughs>
கட்சிக்கு தலைவி ஆகி பொதுச்செயலாளர் ஆயிட்டு அவங்க தைரியமா கட்சி கொடியை கட்டிட்டு போறாங்க. இது கேட்கறதுக்கு வக்கீல் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் அதுக்கு முதல் அதுக்கு கழட்டின்னு சொல்லி விடுறத விட்டு அதை கட்டிட்டு போறாங்க. அதுக்கு இதுன்றாங்க. நீங்க கட்டிட்டு வாங்கண்ணா பேசாம கண்ணு தெம்பா. உங்களை யாரும் நீங்க யாரும் எதிர்த்து பேசல, அவங்க எதிர்த்து பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒரு கட்சிக்கு செயலாளரும் ஆயிட்டாங்க அவங்க. அவங்க வந்து இப்ப கட்சியில இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு போத இப்ப நம்ம அம்மாவுடைய கார் டிரைவரை கூட பொதுச்செயலாளர் ஆக்கிக்கலாம், இல்ல பிஏ வந்தாங்களா அவங்கள கூட பொதுச்செயலாளர் ஆக்கிக்கலாம் போகுது. இவங்க ஒருத்தவங்க சொல்றாங்களா சசிகலா ஆக்கலாம், சசிகலா ஆகி எப்படி பண்ண முடியும்னா அவங்க வந்து சாதாரண உறுப்பினர் இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. இல்ல அம்மா இருந்த பிரிவுல மாதிரி அம்மா பின்னால் நிப்பாங்களா? இப்போ பொதுச்செயலாளர் அவங்களை ஆக்கிட்டாங்க, அவங்க பின்னால் நிப்பாங்களா? அவங்க நிக்க மாட்டாங்க. அவங்க தான் தலையா இருப்பாங்க. ஓட்டு போய் கேட்டா பொதுமக்கள் உதைப்பாங்க, கிராமத்து மக்கள் ஒன்றும். இப்பதான் ஆறுமுகசாமி வாயை திறந்துருக்காரு. அதிமுக ஆளு கட்சியில தான் அவங்க இதெல்லாம் கேமரா ரத்து பண்ண சொன்னாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வரல அப்படின்றாரு இன்னும் ஆறுமுகசாமி. அந்த மாதிரி இருக்கு. நான் பேசு. ஆமாண்ணா, கொஞ்சம் ஏதாவது
டிஎஸ்வி விஜி நிலா பேசுறீங்களா? டிஎஸ்வி விஜி நிலா சிக்னல் இருக்கா? இல்ல.
ஹலோ,
பேசுங்க வணக்கம்.
சார். வணக்கம் சார். நான் சேலம் மாவட்டம் ஓமலூர் தொகுதி சார், காடையாம்பட்டி. விஜய் சார், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கட்சி வந்து எல்லாம் ஒட்டுக்கா தான் இருந்துச்சு. இப்ப அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சசிகலா அம்மா உள்ள வந்தோடனே கட்சி உடனே திருப்பி ரெண்டா பிரிஞ்சு போச்சு இல்ல சார்? இப்ப அதே மாதிரி திருப்பி இப்ப சசிகலா மேடம் உள்ள வந்தா அதே மாதிரி ரெண்டா உடையாதா சார்? வேணாம் சார். இங்க வந்து கிராமம், நான் கிராமம் தான் சார். கிராம சைடு முக்காவாசி பாத்தீங்கன்னா சசிகலா மேடம்னா சசிகலா எல்லாம் இல்ல அப்படிலாம் இல்ல, jayalalitha madam வேற, சசிகலா மேடம் வேற. யார் வேணாலும் அப்படின்னா jayalalitha madam கூட யார் யாரெல்லாம் வேலை செஞ்சவங்களோ எல்லாருமே அப்ப சிஎம் ஆக்கிடலாமா அப்படின்ற மாதிரி தான் இங்க இருக்கிறீங்களா கிராம சைடு எல்லாம் பேசுறாங்க சார்.
சோ அப்ப கிராமத்து சைடு எல்லாம் வந்து சசிகலா வேணான்னு சொல்றாங்க.
ஆமாங்க சார்.
சார், நம்ம அண்ணா திராவிட கிளாஸ் முன்னேற்றத்துல அம்மா வந்து இறந்த பின்னாடி நம்ம jayalalitha Sasikala madam வந்து இருந்தாங்கல்ல, அப்ப இறந்த அவங்க நம்ம அம்மா வந்து இறந்த பின்னாடி நம்ம அம்மா தான் சசிகலா அம்மா தான் நின்றாங்க. அப்ப அம்மா வந்து ஓட்டு போட வச்சு முன்ன வந்து நின்ற பின்னாடி யாருமே கிடையாது இல்ல.
இல்ல தம்பி, அதாவது ஒரு கட்சிக்கு தலைவராகிற இது வந்து ஒரு தலைவர் இறந்ததுக்கு அப்புறம் பக்கத்தில் நிக்கிறது யார் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. இப்ப எம்ஜிஆர் இறந்த பொழுது பாத்தீங்கன்னா அம்மா ஒரு பக்கம் நின்னாங்க, ஜானகி அம்மா ஒரு பக்கம் நின்னாங்க, நான் ஒரு பக்கம் நின்றுட்டு இருந்தேன். என் Facebookல பாருங்க, அந்த போட்டோ எல்லாம் இருக்கும். நீங்க இறந்த தலைவருக்கு பக்கத்துல யார் நிக்கிறாங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. அதிமுக தொண்டர்கள் யாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள், யார் தலைமையில இந்த கட்சி எல்லோரும் ஒருங்கிணைந்து மீண்டும் ஆளுகிற கட்சியா வரும், மக்கள் வாக்களிக்கிற கட்சியா வரும், அதுதான் வேணும். ஒருத்தர் ஒரு தலைவர் இறக்குற பொழுது பக்கத்தில் நின்னது யாரு, 10 அடி தூரத்துக்குள்ள நின்னவங்க யாரு, அது அந்த மாதிரிலாம் கிடையாது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொண்டர் இல்ல, நான் பொதுவான ஒரு நபரா தான் அண்ணன்ட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன். சோ அனைத்து இந்திய அண்ணா, என்னோட அப்பா அந்த அதிமுக, தாத்தா அதிமுக அந்த ஒரு விங்ல அவங்களோட பாலிடிக்ஸ் தெரிஞ்சதுனால நான் இப்போ ஒரு medical student, second year medical student. So அதை வச்சு கன்னியாகுமரியோட கள நிலவரத்தை கரெக்டா சொல்றேன். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவுல எல்லாரும் ஒற்றை தலைமையில் உள்ளதுல ரொம்ப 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 முடிவா இருக்காங்க. ஆனா சசிகலா அம்மா வந்தா வரவேற்பாங்க. நான் இப்ப சசிகலா அம்மா வந்தா வரவேற்பாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது டீம் வந்து இங்க என்ன, கன்னியாகுமரி மாவட்டத்தை தாண்டினாலும் சரி தமிழ்நாடுன்னா வந்தாலும் ஒரு திராவிட இயக்கம்னு ஒண்ணு வரும்போது, அது அதிமுகவோ அண்ணா திமுகவோ திராவிடர் இயக்கம்னு வரும்போது நம்ம வந்து ரைட் விங் பாலிடிக்ஸுக்கு டைரக்டா அகெயின்ஸ்ட். ரைட் விங் பாலிடிக்ஸ் நம்ம டைரக்டர் இன்னைக்கு நீங்களே அண்ணனே யோசிச்சு பாருங்க, நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்தவங்க, அம்மாவோட பயணிச்சவங்க. இன்னைக்கு நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ இல்ல அம்மா அவர்களோ இருந்திருந்தா பிஜேபியோட ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்க வாய்ப்புண்டா? இல்லவே இல்லை. ஆனா அது வந்து இப்போ நம்ம என்ன சொல்ல, நம்ம நாட்டாமை எடப்பாடி பழனிசாமி வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. சோ அதை விட்டுருங்க. சோ அது ரெண்டாவது விஷயம். சோ இப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு ராணுவ கட்டுப்பாடுன்னு ஒரு இது வரணும்னா அது சசிகலா அம்மா தான் உள்ளதுதான் என்னோட கருத்து. ஆனா ஒண்ணு மேபி ஒரு இன்னொரு நபர், ஒரு ஸ்டாண்டான நபர். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்ப அம்மாவோட வந்து என்ன இருந்தாலும் சசிகலா அம்மா வந்து இந்த வருஷம் இருந்தாங்க. சோ என்ன நடந்தாலும் இத நம்ம அம்மா இருக்கும்போது வந்து எல்லா வருஷமே ஒரு 5 to 15வது புதிய ஆட்களுக்கு ஷீட் மாறி மாறி வரும், ரொட்டேஷன்ல வரும். பழைய ஆட்களுக்கு கொடுத்தாலும் ரொட்டேஷன்ல வரும். மேபி இப்படி ஒரே ஒற்றை தலைமை ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள கட்சி வருமானா கண்டிப்பா கிடைக்கலன்னா
இல்ல தம்பி, ஒரு நிமிஷம். அதாவது ஒரு ஊர்ல ஒரு எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு ஆள் நடந்து போனா எல்லாரும் எந்திரிச்சு இருப்பாங்க, கையெடுத்து கும்பிடுவாங்க, அது மரியாதை.
ஆமா ஆமா.
ஒரு போக்கிரித்தனமான ஒரு ஆள் வந்தாலும் எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே மரியாதை கொடுப்பாங்க. எது நீங்க விரும்புவீங்க?
ஆமா.
நல்லவனா வாரவனா தான் விரும்புவோம்.
ரெண்டாவது ராணுவ கட்டுப்பாடுங்கிறது ஒரு எம்ஜிஆர் வந்து என்ன எல்லாரையும் வந்து ராணுவ கட்டுப்பாட்டோட தான் இந்த கட்சியை நடத்தினாரா சொல்லுங்க? அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இல்ல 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 இல்ல.
ஏன் அந்த கட்சி வந்து எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் தோல்வி அப்படின்னா என்னன்னே தெரியாது. ரட்டலைனா ஜெயிக்கும், அவ்வளவுதான். கழுதே நிறுத்தினா கூட ரட்டலையில ஜெயிக்கும். இதுதான் எம்ஜிஆர் காலத்துல வந்து சொல்லுவாங்க.
ஆமா.
நான்லாம் இப்ப நீங்க செகண்ட் இயர் படிக்கிறீங்க, எனக்கு அப்பெல்லாம் இன்ஜினியரிங் 5 இயர்ஸ், நான் ஃபோர்த் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். வந்து ஃபோர்த் இயர் தேர்ட் இயர் முடிச்சு ஃபோர்த் இயர் வரையில நான் வந்து இளைஞரணியில மாவட்ட பொறுப்பு போடுறாங்க. அடுத்து ஃபோர்த் இயர் முடிஞ்சு அந்த ஃபிஃப்த் இயர் பிகினிங் வரையிலேயே நான் எம்எல்ஏ. அப்ப அது வந்து அந்த ராணுவ கட்டுப்பாடுங்கிறது இதெல்லாம் சும்மா சசிகலாவை சார்ந்தவர்கள் பயன்படுத்துற அந்த வார்த்தை. அது நம்ம என்ன அடியார் படையா நடத்துறோம், இல்ல மிலிட்டரி நடத்துறோமா?
இல்ல இல்ல
எல்லாரும் லெப்ட்னா எல்லாரும் லெப்ட்ல தான் நிக்கணும், ரைட்டுன்னு எல்லாரும் ரைட்ல தான்.
இல்ல.
கட்சிங்கிற தம்பி இப்ப நீங்க நானும் சுதந்திரமா பேசுறீங்க பாருங்க, இதுதான் கட்சி.
ஆமா ஆமா
இதுதான் கட்சி. இதுல வந்து சாதி கிடையாது, மதம் கிடையாது, வயசு வித்தியாசம் கிடையாது, வந்து பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் வந்து கிடையாது. இதெல்லாம் தாண்டி ஏன் பேசுறோம்? நீங்களும் நானும் ஒரே கட்சி, அதனால பேசுறோம்.
ஆமா ஆமா
அதுதான் வேணுமே ஒழிய அந்த ராணுவ கட்டுப்பாடுன்னு சொல்லி ராணுவத்தையே அவமரியாதை செய்யறாங்க. ராணுவங்கிறது அடியாள் படை அல்ல, நீங்க கட்டுப்படுத்தி வைப்பது அல்ல கட்சி, மக்களுடைய அபிமானத்தை பெறுவது.
ஆமா
மக்கள் அபிமானம்ங்கிறது என்ன? பெருவாரியான மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை தெரிவித்து வாக்களிப்பதுதான் மக்கள் அபிமானம். எல்லாரும் பயந்துப்பாங்க அப்படிங்கிறது அல்ல மக்கள் அபிமானம்.
ஆமா.
அதாவது வந்து திருமதி சசிகலா அவர்கள் வந்து மீண்டும் கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா நிச்சயமா இந்த கட்சி அழிவு பாதையை நோக்கி போறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் சொல்றேன்னா, தொண்டர்கள் மட்டும் இல்ல, மக்கள் வந்து ஏத்துக்கல. சசிகலாவா அப்படின்னு இப்ப கூட வந்து அவங்க மேல வந்து அந்த கெட்ட பேர் தான் அவங்களுக்கு அதிகமா நிறைஞ்சிருக்கு மக்கள் மத்தியில. அதனால வந்து தயவு செஞ்சு சசிகலா அவர்கள் வந்து மீண்டும் கட்சிக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா இப்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. 10 வருஷம் ஆட்சியில இருந்தும் நம்ம இத்தனை இடங்களை வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம், பரவாயில்ல, நல்லாதான் போயிட்டு இருக்கு. அம்மாவே இருந்திருந்தா கூட 10 வருஷம் ஆட்சியில இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம்.
தம்பி, இந்த கம்பாரிசனே வேணாம். அம்மாவை விட எடப்பாடி பழனிசாமி பெரியாளு, இதெல்லாம் வந்து வேணாம்.
இல்ல அப்படி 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 சொல்லலைங்க ஐயா. இல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஏன்னா நம்ம கடந்து வந்த பாதை அந்த மாதிரி நம்ம வந்திருக்கோம், நம்ம அந்த மாதிரி கடந்து வந்திருக்கோம்.
அந்த உதாரணமே தம்பி, அந்த உதாரணமே தப்புன்னு சொல்றேன். ஏன்னா நம்ம ஒரு வாதத்தை வச்சா அதுக்கு எதிர்வாதம் வேற மாதிரி இருக்கும்ல.
சரிங்க சரிங்க ஐயா, சரிங்க. இல்ல இல்ல சரிங்க ஐயா, சரிங்க, புரியுது. இருந்தாலும் இப்ப வந்து அவங்க வந்து உள்ள வர்றது சரியா இருக்குன்னு தோணல. ஏன்னா மக்கள் கிட்ட வந்து அவங்களுக்கு நல்ல பேர் இல்ல. இப்ப கூட வந்து சசிகலான்ற ஒரு வார்த்தையை சொன்னா மக்கள் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. சசிகலா அம்மா வந்து இந்த மாதிரி பண்ணதே அவங்கதான், அம்மாவுக்கு இந்த நிலைமை ஆனது காரணம் அவங்கதான்ற மாதிரி மக்கள் தெளிவா இருக்காங்க. அத வந்து மக்கள் கிட்ட வந்து மறுபடியும் அவங்கள வச்சு அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டம்.
சரி.
அவங்கள மறுபடியும் உள்ள இதை பண்ணி அவங்க தலைமையில ஆட்சி நடத்தணும்னு நினைச்சா, கட்சியை கொண்டு போகணும்னு நினைச்சா மக்கள் கிட்ட வந்து அதிமுக மறுபடியும் சரிவுதான் நோக்கி போகும்.
அம்மா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரியும்.
பார்த்தா அவங்க வந்து அவங்க பாட்டு கட்சியில வர்றது வந்து எந்த ஒரு தடையும் கிடையாது. இபிஎஸ் ஓபிஎஸ் சொல்வது போல ஒரு பொதுக்குழு கூட்டி அதுக்கான முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும்.
நம்ம தலைவர் காலத்துல, புரட்சி தலைவர் காலத்துல வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆர்.எம். வீரப்பன் ஐயா இருந்தாரு, எஸ்டிஎஸ் ஐயா இருந்தாரு, அவங்க காளிமுத்து ஐயா இருந்தாரு, எல்லாருக்கும் ஒரு ஒவ்வொரு பவர் இருக்கும்.
ம் ம்
எல்லாரும் சேர்ந்துதான் ஆட்சி மன்ற குழுவுல தான் எல்லா முடிவும் எடுத்தாங்க.
ம்
இப்ப அதே மாதிரி ஒரு ஆட்சி மன்ற குழு வச்சு எது எல்லாரும் இப்ப அந்த இதே மாதிரி இப்ப அம்மா காலம் விட்டுருங்க, அம்மா காலம் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
ம் ம்
ஆனா எம்ஜிஆர் காலத்துல வந்து தலைவர் காலத்துல வந்து எப்பவுமே எப்படி இருக்கும்னா ஆட்சி மன்ற குழு தான் எந்த டிசிஷனும் எடுக்கும், எல்லாருக்கும் பவர் இருக்கும், எல்லாருமே இது பண்ணாங்க, எல்லாரையும் அனுசரிச்சு தான் வந்து புரட்சி தலைவர் வந்து போனாரு.
ம் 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 ம்
அதே மாதிரி இப்ப எல்லாரும் சேர்ந்து ஆட்சியை கைப்பற்றுறது நமக்கு முக்கியமா, அல்லது இப்படியே எதிர்கட்சியா இருந்து நம்ம வந்து இன்னும் பலவீனமா, இப்போ 66 போன தடவை பேசணும்னு சொன்னாரு, நம்ம வந்து சீட்டு வாங்கணும்.
ம் ம். இல்ல, அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தேவை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஒன்றுபட்ட
ஒரு முடிவுகளை எடுப்பது வந்து புரட்சி தலைவர் காலத்தில் இருந்ததை போல ஒரு ஆட்சி மன்ற குழு என்று ஒன்று அமைக்கப்பட்டு அந்த ஆட்சி மன்ற குழு எல்லா முடிவுகளையும் எடுக்கணும்னு சொல்றீங்க.
ஒற்றை தலைமைன்றது ரொம்ப முக்கியம் சார். ரெண்டும் ஒற்றை தலைமை தான் முக்கியம் சார். சேர்த்துறது ரொம்ப முக்கியம் சார். இது சசிகலா சேர்த்துறது ரொம்ப முக்கியம் சார்.
சரி அதாவது சசிகலாவை வந்து இதுல சேர்க்கிறதுல தப்பில்லைங்கிறீங்களா, இல்ல சசிகலா தான் தலைமைக்கு வரணுங்கிறீங்களா?
அதான் சார் என்னோட கருத்து. ஆமா ஆமா சார், தப்பு இல்லைங்க. ஆமா சார்,
இல்ல சசிகலாவை சேர்த்தணுங்கிறீங்களா, சசிகலா தலைமைக்கு வரணுங்கிறீங்களா?
தப்பு இல்லைங்க. இல்ல, சசிகலா சேர்த்தலாம் சார்.
சேர்த்தலாம்.
ஒற்றை அதிமுக வந்து ஒற்றை தலைமை தான் சார் செயல்படுத்தணும்.
இல்ல அந்த தலைமை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணுமா, இல்ல இவங்க வரணும் அவங்க?
ஆமா, தலைமை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதான் சசிகலா ஒற்றை தலைமை சேர்த்தணும் சார்.
இல்ல அதாவது சசிகலாவை கட்சிக்குள்ள சேர்த்துக்கலாங்கிறீங்க, கட்சியினுடைய தலைமை என்பது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணுங்கிறீங்க.
ஆமாங்க சார். ஆமா சார்.
சார், திருமதி சசிகலா அம்மா அவர்களை கண்டிப்பா கட்சியில சேர்க்கணுங்க சார். சேர்த்தா மட்டும்தான் வருஷத்துல 2 ட்ரிப்பு இந்த தலைமை மீது வர இந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகுங்க. தலைமைக்கு சேர்க்க இல்லைங்க, கட்சியில சேர்க்கணுங்க. தலைமை வந்து அது தொண்டர்களால் மட்டும் கட்சியில கண்டிப்பா சேர்க்கணுங்க.
அதான் சசிகலா தலைமைக்கு வேண்டாம், நான் கட்சியில சேர்த்துக்கலாங்கிறீங்க. சரி, அப்ப வந்து அந்த உள்கட்சி பிரச்சனைகள் இந்த இதெல்லாம் வெளியில கட்சி.
சரிங்களா? இருக்காதுங்க, இருக்கவே இருக்காதுங்க.
ஆமா.
வருஷத்துல 2 ட்ரிப்பு இந்த பத்திரிக்கை தீனி இந்த டிவிக்கும் பத்திரிக்கை தீனி போடுற வேலை இருக்கவே இருக்காதுங்க. ஒண்ணுங்க. ரெண்டாவது வந்துங்க, ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து கட்சி மேலிடம் முடிவெடுக்குன்னு தான் சொன்னாருங்க. சரிங்களா? ஓபிஎஸ் ஐயா சொன்னதுங்க, கட்சி மேலிடம் முடிவெடுக்கும் அப்படின்னு தான் சொன்னாரு. சேர்க்கிறேன் சேர்க்கலைங்கிறத பத்தி அவர் சொல்லலைங்க.
ஒற்றை தலைமைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் சார்.
ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் அவங்களுடைய ஆதாயத்துக்காகவும் மத்திய அரசு எதிர்க்காம மத்திய அரசுக்கு எதை சொன்னாலும் தலையாட்டிங்கன்னு போற ஒரு தலைமையா தான் இருக்காங்களே தவிர இவங்க வந்து மத்திய அரசு எதிர்த்து எந்த ஒரு திட்டங்களையும் நிறைவேற்றல. மத்திய அரசு என்னென்ன சொல்றாங்களோ அதுக்கு செயல்படுறாங்களே தவிர மத்திய அரசு எதிர்த்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைக்கும். அதுல அந்த திராணி வந்து இவங்களுக்கு சுத்தமா கிடையாது. அதுக்கு சின்னம்மா வந்தா மட்டும்தான் ஒற்றை தலைமையா இருந்து தலைமை பொறுப்பு ஏற்றுக்கணும்.
இல்ல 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 இப்ப சசிகலா வந்தா மத்திய அரசாங்கத்தை அப்படியே எதிர்த்து போர் தொடுத்துருவாங்களா? எங்கேயாவது ஒரு இப்ப அவங்க சிறையில இருந்து வந்து இந்த ஒரு வருஷ காலம் 8 மாசத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா?
கண்டிப்பா. ஆமா சார், தினகரன் பேசிட்டு இருக்காரு. எல்லாமே ஒண்ணுதான் சார்.
எப்ப பேசுறாரு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சசிகலா சிறையில இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த சட்டமன்ற தேர்தல் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து எப்ப வந்து பேசியிருக்காங்க சொல்லுங்க?
இப்ப பேசல சார் அவங்க.
எப்ப
பொதுவாகவே மத்திய
இல்ல எப்பவுமே பேசலையே அதாவது தினகரன் பிஜேபி எதிர்த்து பேசுனது வந்து ஆர்கே நகர் தேர்தல் அப்ப பேசினார், அவ்வளவுதான்.
சார் நதிநீர் இணைப்பை பத்தி பேசுனாங்க.
அதற்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அவங்களும் பிஜேபி கருணை கிடைக்காதா, டெல்லியில இருக்கிற அந்த வழக்குகள் அந்நிய செலாவணி வழக்குகள்ல பிஜேபியை வச்சு தப்பிச்சுக்க முடியாதா அப்படித்தான் பாக்குறாங்களே ஒழிய, பெரிய சசிகலா வந்துட்டா உடனே பிஜேபி மேல சைனாவுக்கு மாதிரி வந்து ஒரு பெரிய படை திரட்டி எதிர்த்து நின்றுவாங்க அப்படிங்கறதெல்லாம் எங்கேயும் கிடையாது.
ஆமா சார், ஆமா சார்.
அப்ப சசிகலா தலைமையேற்றாதான் வரும்னா அப்ப அமமுக வந்திருக்க வேண்டியதானே. தினகரன் பிஜேபி எதிர்க்கிறாரு, சசிகலா இருந்தா ஆட்சிக்கு வந்துடலாம், அப்ப இப்ப அமமுக ஆட்சிக்கு வந்திருக்கலாம்ல.
கொஞ்சம் கூட விடாதீங்க. போனு கேட்காத மாமா கேட்காத மாமான்றீங்க அப்படியே.
ஒன்றுபட்ட அதிமுக தான் இப்போ நமக்கு தேவை.
ஆமா,
நம்ம தலைவர் சொல்லும்போது கூட எதிர்கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு உண்ட மரியாதை கொடுத்துட்டு நாம அவங்க கீழ இருந்து கூட வேலை செய்யலாம்னு சொல்லிக்கிறாரு, நேரடியாக சொல்லிக்கிறாரு.
ஆமா, ஆமா,
ஆஃபீஸ் வீட்டுல இருக்கும்போது நேரடியாக படிக்கும்போது நாங்கள் போய் பார்த்துருக்கோம்.
ம்
72ல சொன்னது இன்னும் கூட அந்த வார்த்தை அப்படியே இருக்கு மனசுல.
ம் ம்
அது மாதிரி எல்லாரும் அரவணைச்சுன்னு போனோம்.
ம்
அதே சமயத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி 40 வயசுக்கு கீழ இருக்கிறவங்களுக்கு ஒரு 50%, 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஒரு 50% கொடுக்கலாம். ஏன்னா
75, 75, 80% கொடுத்துடலாங்க 40 வயசுக்கு கீழே.
கொடுக்கலாம், 50-50% கொடுக்கலாம். கொடுத்தாலும் அனுபவம் வாய்ந்தவங்க ஒரு 50%, புதுசா ஒரு 50% அந்த மாதிரி கொடுத்து எல்லாரும் போகலாம்.
ஆமா,
அது கட்சிக்கு புது தெம்பா இருக்கும், எல்லாரும் திரும்பி வருவாங்க, அது நல்லா இருக்கும். அது என்னுடைய இது கருத்து.
சரி,
அது.
இன்றைய பிரச்சனை வந்து தொண்டர்கள் இருக்கிறோம், தலைமை இல்ல. சோ தலைமைக்கு உரிய முடிவை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களால எடுக்க முடியல. எல்லாரும் குழம்பி போய் நிக்கிறீங்க.
ம்.
ஒரு ஒரு பேச்சும் வந்து அதான் சொல்றீங்க எல்லாருக்குமே.
நான் இல்ல, நான் குழம்புல இருக்கிறதுல தெளிவா நான் ஒரு ஆள் தான் இருக்கேன்.
அதான் நீங்க ஸ்டெடியா இருக்கிறீங்கன்னா இப்ப நான் முதல்ல வந்து அதான் சொல்லுங்க, அந்த உங்களுடைய கருத்து செல்ற இடத்துக்கு வரணும். நம்ம 40 வயசு கீழே இருக்கிறவங்க சீட்டு கொடுக்குறீங்கன்னா அடுத்த கேள்வி கேட்பேன், எந்த பழைய எக்ஸ் எம்பியோட மகனுக்கோ மருமகனுக்கோ மருமகளுக்கோ கொடுக்க கூடாது சீட்டு.
இல்ல, அதுக்கு அப்புறம் கொண்டு வர்றதானே.
இல்ல இதான் சொல்றேன்.
அப்புறம் அப்படி சொன்னா அப்புறம் எல்லாரும் கட்சிக்கு போயிடுவோம்.
என் குடும்பத்துல யாருமே பதவிக்கு வர மாட்டாங்கன்னா அவரு உதயநிதி ஸ்டாலின் அப்ப அவருக்கு என்னன்னு கேட்க வேண்டிய கேள்வி அசிங்கமாயிடும். சோ இது வந்து சாதாரண ஒரு விஷயம்.
இல்ல அப்படி இல்ல,
இன்னைக்கு
இல்ல ஒரு நிமிஷம் ராம் சீதாபதி,
என்னன்னா உங்களுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு தலைமை முதல்ல வேணும்.
ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் பதவி, ஒருவருக்கு ஒரு பதவி, இதெல்லாம் கொண்டு வர்ற நீங்க ஒரு சீர்திருத்தம், கட்சி கொள்கைகள் ஒருங்கிணைச்சு கொண்டு போறதுன்னா ஓவர் நைட்ல எல்லாம் செய்ய முடியாது. முதல்ல என்ன கொண்டு வரலாம், ஒரு இளைஞர்களுக்கு வழிவிட்டு ஒரு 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 நிமிஷம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க சொல்ற அதே பாயிண்ட் தான் நான் வர்றேன். இன்றைய
அதாவது இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர்களை நம்ம வந்து முன்னுக்கு கொண்டு வரலாம், ஒன்று.
சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கட்சியில என்ன, எடப்பாடி பழனிசாமி எடுத்தீங்கன்னா சேலம் மாவட்ட செயலர் அவர், தலைமை நிலைய செயலர் அவரு, எதிர்கட்சி தலைவர் அவரு, கட்சியில இணை ஒருங்கிணைப்பாளர் அவரு, அப்ப முதல்ல முதலமைச்சர் அவரு.
ம் ம்
அப்ப அந்த மாதிரி ஒருவரே அது மாதிரி ஓபிஎஸ்க்கு அதே மாதிரி இருக்கு, வேலுமணிக்கு அப்படி இருக்கு, தங்கமணிக்கு அப்படி இருக்கு, KP முனுசாமிக்கு அப்படி இருக்குது, CV சண்முகத்துக்கு இருக்கு. இது மாதிரி ஒரு பட்டியலே போடலாம். அப்ப குறைஞ்சபட்சம் என்ன செய்யலாம், எல்லா மாவட்டங்கள்லையும் அந்த இளைஞர்களுக்கு குறைஞ்சபட்சம் இந்த நகராட்சி உள்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சியில நம்ம சீட்டு கொடுக்கலாம். ரெண்டாவது, ஒருவருக்கு ஒரு பதவி அப்படிங்கிறத நம்ம வந்து கொண்டு வரலாம். மூன்றாவது, ஒரு குடும்பத்துல ஒருவருக்கு மட்டும்தான் வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வரலாம். இது ஒரு சில குறைந்தபட்ச விஷயங்களை நம்ம ஒருங்கிணைச்சு கொண்டு போனோம்னா வருகிற எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவாக, வலிமையான அதிமுகவாக எதிர்காலத்துல வந்து இன்னொரு 50 ஆண்டுகள் கழித்து நூற்றாண்டு விழாவுல ஆளுகிற கட்சியாக இருந்து கொண்டாடுகிற அதிமுகவாக நம்ம வந்து உருவெடுக்கலாம்.
ம்
இப்ப இங்க பல பேர் பேசுறவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டீங்கன்னா, ஒண்ணு அதிமுக வலிமையாக இருக்கணும், மீண்டும் ஆளுகிற கட்சியாக வரணும், அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. இந்த வம்பு தும்பு இல்லாம எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும் அப்படிங்கறதான் வந்து எதிர்பார்ப்புகளா இருக்கு.
கரெக்ட்.
தலைமை என்பது வந்து தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறதுல இருக்கு. இந்த இயக்கம் பிளவுபட்டு விடக் கூடாது என்பதுல இருக்கு. அப்ப இதை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.